ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு ஃபேன்சி ஸ்டோரில் நம்மளுக்கு என்ன திங்ஸ் வேணும், ஆரியா ஒர்க்குக்கு, டெய்லரிங்க்கு, உங்களுக்கு பியூட்டிஷனுக்கு எல்லாத்துக்குமே என்ன திங்ஸ் வேணுமோ எல்லாமே கிடைக்கும். ஸோ நான் கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் அனுப்புங்க. இங்கே வந்துட்டு ஹோல்சேலு, ரீட்டெயிலு எல்லாத்துக்குமே வந்து கொடுப்பாங்க. ஸோ என்னென்ன திங்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லைனாகவே நீங்கள் பார்த்துட்டு வாங்க. குட்டி குட்டியாக வேணும்னாலும் இருக்கும், பேண்டு, கிளிப்பு எல்லாமே இருக்குது இங்கே. டெய்லரிங்க்கு தேவையான நூல்கண்டு, லேஸு, உங்களுக்கு பேட்ச் ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க்கு எல்லாமே வந்துட்டு இங்கே கிடைக்கும். இது கூடவே நம்ம ஒரு குட்டி கதை, ஒரு மோட்டிவேஷனில் பார்த்துடலாங்களா? அதாவது நம்ம வந்துட்டு ஏதாவது செய்யணும், ஏதாவது தொழில் செய்யணும், ஏதாவது ஒரு வேலை செய்யணும், புதுசாக ஏதாவது ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்லாம் நம்ம நினச்சிக்கிட்டே இருப்போம். ஸோ ஆனால் என்ன நினைப்போம், அதெல்லாம் பண்ணாமல் நம்ம வந்துட்டு கடவுள்கிட்ட வேண்டிப்போம். கண்டிப்பாக கடவுளே நான் இதை பண்ணணும், இதை செய்யணும், நீ எனக்கு துணையாயிரு அப்படி வேண்டிக்கலாம், தப்பு கிடையாது. ஸோ எல்லாத்தையுமே கடவுளாக பண்ணணும், கடவுள் தான் செய்யணும் அப்படின்னு நம்ம நம்பணும் அப்படின்னா அது எப்படி வந்து முடியும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குட்டி கதை தான் இது. இது எல்லாமே கற்பனை மட்டும்தான், யாரோட மனதையும் புண்படுத்துறதுக்கு கிடையாது. ஸோ நம்ம கதைக்குள்ளே போகலாங்களா? ஒரு ஊரில் ஒரு சின்ன பையன் இருந்தானா. அந்த சின்ன பையன் வந்துட்டு எக்ஸாமில் பாஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக டெய்லியுமே வந்துட்டு கடவுளை கும்பிட்டாங்களாம். கடவுளை கும்பிடும்போது என்ன சொல்லுவாங்களாம், நூற்றி எட்டு முறை தோப்புக்கரணம் போட்டுட்டு எனக்கு வந்து எக்ஸாமில் நான் படித்தது நான் படித்தது கம்மி தான், ஆனால் வந்து நான் பாஸ் ஆயிடணும், நான் என்ன படிச்சேனோ அது மட்டும்தான் கொஸ்டின் வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிப்பாங்களாம். அப்படியே வந்துட்டு அஞ்சு எக்ஸாமுக்கு அஞ்சு எக்ஸாமுக்கும் வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க, நூற்றி எட்டு தோப்புக்கரணம் எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடியே நூற்றி எட்டு தோப்புக்கரணம் போட்டுட்டு எக்ஸாம் ஹாலுக்கு போவாங்களாம். எக்ஸாம் ஹாலுக்கு போயிட்டு கொஸ்டின் பேப்பர் வாங்கி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது அந்த பையனுக்கு அவன் படித்த ஒரு ரெண்டே கொஸ்டின் தான் வந்துதான். அப்போவே வந்து கடவுளை வந்து பயங்கரமாக திட்டுறாங்களாம். நான் வந்துட்டு நான் படித்தது மட்டும்தான் வரணும்னு வேண்டிக்கிட்டேன், உனக்கு முன்கூட்டியே நான் வேண்டுதலை வேற நிறைவேற்றினேன், அப்படி இருந்தும் இப்படி பண்ணிட்டே கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு சாமியை ரொம்பவே திட்டிகிட்டே அவங்க எக்ஸாம் எழுதிட்டு வந்துட்டாங்களாம். ரெண்டாவது எக்ஸாமுக்கு போகும்போதும் அதே மாதிரியே நடக்குது. அவங்க நூற்றி எட்டு டைம் தோப்புக்கரணம் போட்டுட்டு தான் போகிறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு ரெண்டு கொஸ்டின் மூணு கொஸ்டின் தான் வந்திருக்கு. ஸோ இதே மாதிரியே அது மூணா மூணு எக்ஸாம், நாலாவது எக்ஸாம், அஞ்சாவது எக்ஸாமுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஸ்டின் தான் வருது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நடந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் கடவுள்கிட்ட வந்து வேண்டாங்களாம், நான் நூற்றி எட்டு டைம் உனக்கு வந்து தோப்புக்கரணம் போட்டுட்டேன், ஆனாலும் எனக்கு நான் எழுதுனது என்னமோ கம்மியாக தான் எழுதியிருக்கேன், ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் தான் நான் படித்தது வந்தது, ஆனாலும் பரவாயில்ல நீ வந்து என்னை பாஸ் பண்ணிடுவேன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டாங்களாம் அந்த பையன்.
அப்போ வந்துட்டு எக்ஸாம் முடிச்சுட்டு ரிசல்ட் வருது. ஸோ அப்போ நைன்டி கிட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னா பாஸ் ஆனவங்களை மட்டும் நோட்டீஸ் போர்டில் ஒட்டுவாங்க, ஃபெயில் ஆனவங்க பேரை வந்து ஒட்ட மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த பையனுக்கும் வந்துட்டு அவன் பேர் கிடையாது. ஸோ அழுதுகிட்டே வந்துட்டு ரெண்டு நாளாக சாப்பிடாம தூங்காமல் கடவுளை வந்து திட்டிகிட்டே இருக்கிறாங்க. நான் வந்து உன்னை அவ்வளோ நம்பினேன், நான் எழுதுனது என்னமோ கம்மியாக தான் எழுதுனேன், பாஸ் மார்க் வர்றது கஷ்டம்தான், ஆனாலும் நான் உனக்கு நூற்றி எட்டு டைம் தோப்புக்கரணெல்லாம் போட்டேன், வேண்டுதெல்லாம் நிறைவேற்றினேன், நீ பாஸ் பண்ணிடுவேன்னு நான் நம்பி தானே அதெல்லாம் பண்ணினேன், அப்படி இருந்தால் நீ ஏன் என்னை பாஸ் பண்ணலை, என்னை ஏன் கை விட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேலே ரொம்ப கோச்சுக்கிட்டு சாப்பிடாம தூங்காம அதே ஞாபகத்திலே பைத்தியம் பிடிச்ச மாதிரி கிடந்தாங்களாம் அந்த பையன். அப்போ ஒரு நாள் வந்துட்டு திடீர்னு கடவுள், அதான் கற்பனையில கடவுள் வர்றது சகஜம் தானே, அப்படி இருக்கும்போது கடவுள் வராராம். அப்போ வந்துட்டு படத்துல காமிக்கிற மாதிரி அந்த சீலிங்க பொளந்துட்டு கடவுள் வர்றாரு. அப்போ அந்த பையன் வந்து ஆஹா நான் பார்த்த கடவுள், நான் வேண்டுன கடவுளே வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஆனால் அந்த கடவுள் வந்துட்டு இந்த பையனை பார்த்து சிரிக்கிறாங்க. இந்த பையனுக்கும் பயங்கர கோவம் வருது, நான் ஃபெயில் ஆயிட்டேன், எக்ஸாமில் ஃபெயில் ஆயிட்டேன், அது உன்னால தான் ஆச்சு, நான் உனக்கு வந்து வேண்டுதல் செலுத்தினேன், உன்னை நம்பினேன், அப்படி இருந்தும் வந்து என்னை வந்து கைவிட்டுட்ட, என்னை வந்து எக்ஸாமில் ஃபெயில் ஆக்கிட்ட, நான் என்ன பண்ணட்டும் கடவுளே, நான் உன்னை தானே முழுசாக நம்பினேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கு கடவுள் சொன்னாங்களாம், நான் வந்து உன்னை நூற்றி எட்டு டைம் நான் உன்னை தோப்புக்கரணை போட சொன்னேனா, இல்லை டெய்லி என் கோயிலுக்கு வர சொன்னேனா, அந்த டைமில் நீ உனக்கு பிடிச்ச மாதிரி உன் மனசுக்கு தோணுன மாதிரி இந்தந்த கொஸ்டின்லாம் வரும்னு நான் உன் ம உன் சிந்தனைக்கு கொடுத்துருப்பேன். ஆனால் நீ அதை பண்ணாமல் நீ டெய்லி நீ என்னை மட்டும் கும்பிட்டுக்கிட்டு இருந்தன்னா எப்படி எக்ஸாமில் பாஸ் ஆக முடியும்? நீ அந்த டைமில் நீ படிச்சிருந்த அப்படின்னா உனக்கு உன் மேலே நம்பிக்கை இருந்திருந்தா நீ கண்டிப்பாக நீ பாஸ் பண்ணியிருப்ப. நீ என்ன பண்ணணும், நீ என்ன படிக்கணும் அப்படின்னு நான் உன் சிந்தனைக்கு நான் கொடுத்தேன். ஆனாலும் நீ அதை பண்ணாமல் நீ என்னை மட்டும் கும்பிட்டுக்கிட்டு இருந்தா நான் வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் கேட்டாராம். ஆமாம் அதுவும் நிஜம்தான், இருந்தாலும் நான் உன்னை தானே நம்பினேன், நீ என்ன எப்படி கைவிடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம் அந்த பையன். என்றைக்குமே வந்துட்டு கடவுள் வந்து வழி மட்டும்தான் காமிப்பார். அதுக்குள்ளே நம்ம போகிறதும் போகாததும் அவங்கவுங்களோட திறமைகள் மட்டுமே இருக்குது. ஸோ நான் சாமிலாம் கும்பிடக்கூடாது அப்படின்லாம் எதுவுமே நான் சொல்ல வரல. எனக்கும் கடவுள் நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தி. ஸோ என்னதான் நம்மளுக்கு கடவுள் பக்தி ஜாஸ்தியாக இருந்தாலுமே கடவுள் வந்து நம்மளோட சிந்தனைகளுக்கு நம்மளோட முன்னேற்றத்துக்கு என்ன வழியோ அதை நம்மளோட சிந்தனைக்கு கடவுள் கொடுப்பாரு. ஸோ அதை நம்ம கரெக்டாக பண்ணணும். நம்மளை நாம் மாற்றிக்கிட்டோம் அப்படின்னாவே கண்டிப்பாக கடவுள் நம்ம கூடவே தான் இருப்பார். அவர் சொன்னார், நீ எங்கிருந்து என்னை நினச்சாலும், எந்த இடத்துல இருந்து நீ என்னை நினச்சாலும் நான் உனக்கு துணையாக தான் இருப்பேன், நான் உனக்கு நம்பிக்கையாக தான் இருப்பேன். ஆனால் உன் வேலையை நீ கரெக்டாக செய்யணும். அப்படி செய்யும்போது நான் அந்த வேலையில் நான் கண்டிப்பாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதுக்கு தான் வந்துட்டு செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ படிக்கிற பசங்களுக்கும் அதே தான். அவங்க அவங்களோட கடமை படிக்கிறது, அது அவங்களோட கடமை. அந்த படிப்பை நம்ம முழுசாக செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த படிப்பில் கடவுள் இருப்பார். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒரு தொழில் அமையும், பட் இருந்தாலும் கடவுள் நம்பிக்கை அவங்களுக்கு ஜாஸ்தி தான், நான் இல்லைன்னு சொல்ல கிடையாது. அஞ்சு நாளும் கோயிலுக்கு போவாங்க. ஆனால் வர்ற வேலையை கரெக்டாக செய்வாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக அது கிடையாது. ஆனால் கடவுள்கிட்ட போய் வேண்டிப்பாங்க, என் கஷ்டமெல்லாம் தீரணும், எனக்கு பண வரவு நிறையா வரணும் அப்படின்லாம் போய் வேண்டிப்பாங்க. எப்படிங்க பண வரவு வரும்? கடவுள் மட்டும் என்ன செய்வார்? அவங்களுக்கு தொழில் கொடுத்துருக்காங்க, அந்த தொழிலை கரெக்டாக செய்யணும் அப்படிங்கிற வேலையை தான் கடவுள் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதை கொடுக்காம நம்ம டெய்லி நம்ம கோயிலுக்கு போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக கடவுளுக்கே வந்து கோபம் வரத்தான் செய்யும். இப்போ நம்மளுக்கு ஒரு தொழில் அமைஞ்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து தொழிலை மட்டும் கரெக்டாக கண்ணும் கருத்துமாக பாருங்கள், கடவுள் உங்கள் கூடயே இருப்பார். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். ஸோ சரியாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அடுத்தது நம்ம கடையில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லேஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டையும் நம்ம கொடுப்போம், உங்களுக்கு வந்து ரீட்டைலையும் கொடுப்போம். லைனிங்கு, உங்களுக்கு டெய்லரிங்க்கு என்னென்ன தேவையோ எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ லேஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்டருக்கு தகுந்த மாதிரி ரொம்ப பட்டையான லேஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜுவல்ஸு, சிங்கிள் பீஸ் கிடைக்கும். எல்லாமே உங்களுக்கு வந்து சில்வர் கலரில் பேங்கிள்ஸு, மேட்ச் மேட்சாக பேங்கிள்ஸு எல்லாமே வந்துட்டு இங்கே வந்து கிடைக்கும். உங்களுக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு வந்துட்டு எல்லா சைஸ்லேயுமே கிடைக்கும் இது. நீங்கள் வீட்டில் இருந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை ஆரி ஒர்க்கு பண்ணுறீங்க, டெய்லரிங் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இதில் வந்துட்டு நான் ரொம்ப அர்ஜென்ட்டாக தான் காமிச்சிருக்கேன், ரொம்ப குயிக்காக காமிச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு இதெல்லாம் தனித்தனியாக வேணும், ஸ்லோவாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இன்னும் நிறைய இருக்குது. அந்த ஸ்டோன் வந்துட்டு வெரைட்டி வெரைட்டியாக கலர்ஸ்லேயும் இருக்குது. லேஸ் வந்து பார்த்திங்கன்னா சாரியில் ஃபுல்லாக வைக்கிற மாதிரி பட்டை லேஸும் இருக்குது, ரொம்ப சன்னமான லேஸும் இருக்குது, அந்த மாதிரியும் இருக்குது. உங்களுக்கு என்னென்ன வெரைட்டி வேணுமோ எல்லாமே இருக்குங்க. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஜுவல்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்மி ரேட்டில் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வெட்டிங் கலெக்ஷன்லாம் நல்லா இருக்கும். பேங்கிள்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சைஸ்லேயும் இருக்குது.
ஸோ எல்லா இதுலேயுமே இருக்குது. உங்களுக்கு பல்காக வேணும்னா பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸு, பாசி இது எல்லாமே வந்துட்டு பல்காகவும் கிடைக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு நெக்லஸ்லாம் வேணும் அப்படின்னா ரொம்ப அதிகமான கலெக்ஷனோட அழகழகாக இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது பிடிச்சிருந்தா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. ரொம்ப ஸ்டோன் ஒர்க்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இதெல்லாம் வந்து காலேஜ் போகிற பொண்ணுங்களாம் போட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கே அவ்வளோ லுக்காக இருக்கும். கோல்டு கூட தோற்றுரும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஒரு பீஸ் வேணுனாலும் கிடைக்கும். இல்லை நீங்கள் அப்படியே ஹோல்சேலாக எடுத்து நீங்கள் சேல் பண்ணுறீங்க, வீட்டிலேருந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக அது மாதிரியும் கிடைக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் அப்படின்ட்டு நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக கலெக்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நியூ மாடலாக இருக்கும். இந்த டிசைனில் வச்சுட்டு கூட நீங்கள் வேறு மாதிரி உங்களுக்கு கோல்டில் வேணுன்னா கூட நீங்கள் இந்த டிசைன் வேணும்னு சொல்லி கூட கேட்டு வாங்கலாம். அந்த மாதிரி அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும். ஸோ கம்மலோடு வந்துடுது. அதுதான் இதில் வந்து ரொம்ப பெனிஃபிட். என்றைக்குமே நம்ம வந்து நெக்லஸ் போடுறோம் அப்படின்னா அது சின்னதோ பெருசோ கம்மலோட செட்டாக போடும்போது உங்களுக்கு அதனோட லுக்கே தனியாக இருக்கும். ஸோ ஆரம், நெக்லஸ்ஸு, கம்மல், பேங்கிள் இதுதாங்க செட்டு. இப்படி போட்டால் தான் உங்களுக்கு பார்க்கவே பயங்கர லுக்காக இருக்கும். ஸோ அதெல்லாம் ரொம்ப கிராண்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சிம்பிளாக கம்மலும் ஒரு நெக்லஸும் குட்டியாக போட்டிங்கனாவே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. இல்லை எனக்கு ரொம்ப பெருசாக வேணும், சோக்கர் மாதிரி வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது மாதிரியும் இங்கே கிடைக்கும். ஸோ இப்போதைக்கு நான் வந்து ரொம்ப சிம்பிளாக சின்ன பிள்ளைங்க, காலேஜ் பிள்ளைங்கள்லாம் போட்டு போகிறாங்க இல்லைங்களா, ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகணுன்னா கூட போட்டு போகிறாங்க இல்லைங்களா, அது மாதிரி மட்டும்தான் இப்போ உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு இப்போ பார்ட்டி ஒர்க்லாம் போடுற மாதிரி உங்களுக்கு சோக்கர் வேணும் அப்படின்னாலும் அதுவும் இங்கே கிடைக்கும். அது வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தனியாக அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இது எல்லாமே இது மட்டும் கிடையாதுங்க, இதில் இன்னும் நான் காமிக்காத கலெக்ஷன் இன்னும் நிறையா இருக்குது. அது வந்து குட்டி குட்டியாக போட்டாலும் ரெண்டு மூணு வீடியோ போடணும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு கலெக்ஷன் நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு thank you.